அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி பதிமூன்றாம் நாள் திருப்பாவையின் பதிமூன்றாவது பாடலை பார்ப்போமா? புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதரைக் கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழித்தவனும் பிறர் மனை நாடிய ராவணனின் தலையை கொய்தவனும் நல்ல அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லாரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ் வானத்தில் வெள்ளி முளைத்து வியாழன் மறைந்து விட்டது. பறவைகள் கீச்சிட்டு ஆரவாரம் செய்கின்றன. தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சலடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய்? மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? எனவே தூக்கம் என்கின்ற சோம்பலை தவிர்த்து எங்களுடன் நீராடவா. நேரத்தை விரயம் செய்வதும் ஒரு கள்ளத்தனம். அதனால் விரைந்து எழுந்து நாராயணனை வணங்க சொல்கிறாள் கோதை நாச்சியார். நன்றி, வணக்கம்.